அனைவருக்கும் வணக்கம்ங்க. 28/10/2025 மதியம் 2:30 விற்பனை பதிவில் 7 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. சிவகிரி கேட்டில் ஃபார்ம்னு கூகுள் சர்ச்லையும் மேப்லையும் போட்டிங்கனாலே லொக்கேஷன் வந்துடும். ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வரலாமுங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க 15 நாட்களான பெருங்கூட்டு மாட்டிற்கு பிறந்த தரமான ஒரு மயிலை கிடாரி கண்ணுங்க. சுழி சுத்தமான கண்ணுங்க. கழிப்பு சுழி குறைப்பளது இல்லைங்க. கண்ணு நல்ல பெருங்கூட்டு மாட்டுக்கு பிறந்த கண்ணுங்க. தாய்மாடு நல்ல ஒரு ஷோ குவாலிட்டியான மாடுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 6000 ரூபாய்ங்க. உங்களிடம் கலப்பின மாடோ நாட்டு மாடோ இருக்குது, கட்டாயமாக ஒரு 3 to 4 மாதங்கள் வேலைக்கு ஒரு 1/2 லிட்டர்லேருந்து 1 லிட்டர் வரைக்கும் பால் ஊட்ட வச்சு வளர்க்க முடியும்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாமுங்க. இந்த மாதிரியான தத்துக்கன்றுகள் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு சூழல்னால தான் வந்து விற்பனைக்காக வருதுங்க. ஒன்று தாய் மாடு வந்து பாலுக்கு நிற்காமல் இருக்கலாம், இல்லை வந்து உடம்பு சரியில்லாமல் இருக்கலாம், இல்லை சந்தையில் கொண்டு வந்து விற்பனை செஞ்சுருக்கலாமுங்க. அந்த மாதிரியான ஏதாவது ஒரு சூழல், அசாதாரண சூழலில் தான் கன்றுகள் விற்பனைக்காக வருதுங்க. நம்ம வந்து காங்கேயம் கன்றுகள் வளர்க்கணும்னு விருப்பப்படுறோம். லோ பட்ஜெட் கன்னாக வாங்கி நம்மளே கன்றுக்குட்டியிலேருந்து நல்லா தயார் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறவங்க முறையான குடல் புழு நீக்கம் 6 மாதம் ஆகிற வரைக்கும் 30 நாளுக்கு ஒரு முறை அருகில் இருக்கக்கூடிய கால்நடை மருந்தகத்தில் போய் கன்றினுடைய வயதை குறிப்பிட்டு மருந்து வாங்கிட்டு வந்து தண்ணி மருந்தாக இருந்ததுன்னா அதை சிரிஞ்சில் எடுத்து புறப்போகாமல் காலையில் வெறும் வயிற்றில் கொடுத்தோம்னா கன்று இளைக்காதுங்க. கன்று கட்டுற இடத்துல கொஞ்சம் கூழங்களை தூவி விட்டு கட்டும்போது மண் சாப்பிடாமல் பார்த்துக்கலாம். அதே சமயம் 2 நேரம் வேறு மாடுகளை பிடிச்சி ஊட்ட வச்சிங்கன்னா கன்று வயிறு நம்ம ஊட்டிக்குங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஈனக்கூடியது 3வது ஈத்துங்க. தார்பார்க்கர் மாடுங்க. நல்ல ப்ரீடு குவாலிட்டியான மாடு. சினை 7 to 8 மாதம் உறுதி செய்யப்பட்டிருக்குதுங்க. மாட்டினுடைய உரிமையாளர் வந்து வட இந்திய சினை ஊசி தான் போட்டிருக்கோன்னு சொல்லியிருக்கிறாங்க. நம்ம வந்து கன்று போட்டால் 4 காம்பில் பால் வர்றதுக்குங்க, பாலுக்கு நிற்கிறதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, ஆண்கள் பெண்கள் பிடிக்கிறதுக்கு உத்தரவாதம் கொடுக்குறோங்க. பல் வந்து பார்த்திங்கன்னா 6 பல்லிருந்து கடை பல்லுங்க. 7 to 8 மாதம் சினை கால்நடை மருத்துவர் வச்சு உறுதி பண்ணிட்டோங்க. பாலோட அளவீடு 4 + 3 ஒரு 7 லிட்டர் பாலுக்கு குறைவில்லாமல் கறக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. மாடு நல்ல குவாலிட்டியான மாடுங்க. ஈத்து மூணான் ஈத்துங்க. ஈரோடு மாவட்டம் டவுன்லேயே இருந்த மாடு தானுங்க. அதனால் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா தாராளமாக வாங்கலாம். கன்று போட்டால் பாலுக்கு நிற்கிறதுக்குங்க, 4 காம்பில் பால் வர்றதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, ஆண்கள் பெண்கள் பிடிச்சி ஆண்கள் பெண்கள் கறக்கிறதுக்கு உத்தரவாதம் உண்டு. விற்பனை விலை 42,000 ரூபாய்ங்க. ஏற்கனவே ஒரு மாடு கறவையில் இருக்குது. அந்த மாடு பால் வற்றும் போது நீங்கள் ஒரு மாடு வாங்கணும். வாங்குறது வட இந்திய மாடாக இருக்கணும். பாலும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 to 7 litre கறவை எதிர்பார்க்குறீங்க. சுழி சுத்தமாக யார் வேணாலும் பிடிச்சி யார் வேணாலும் கறக்கிற மாதிரி வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். நல்ல குவாலிட்டியான மாடுங்க. விலை 42,000 ரூபாய்ங்க. செனைக்கு உத்தரவாதம் கொடுக்குறோங்க.
அடுத்தது நம்ம வீடியோ பதிவில் பார்க்குறதுங்க ஒரு 11 மாதங்களான ஷோ குவாலிட்டியான காங்கேயம் மயிலை காளை கன்றுங்க. நல்ல குவாலிட்டியான கன்றுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. நல்ல திமிழ் அமைப்புங்க. நல்ல உடல் வாகுங்க. 4 கால் கருப்பு இருக்குதுங்க. நல்ல பெருங்கூட்டு மாட்டுக்கு பிறந்த கூர்வாரான காளை கன்று. வண்டி, உழவு, ரேஸு, ஜல்லிக்கட்டு, இனவிருத்தி எதுக்கு வேணாலும் கண்ணை தயார் பண்ணிக்கலாம். கண் நல்ல பேர் சொல்கிற மாதிரி வருங்க. தெளிவான கன்று. 11 மாதங்களான சுழி சுத்தமான காங்கேயம் மயிலை காளை கன்று. நேரில் வந்து பார்க்குறவங்களும் பார்க்கலாம், வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாமுங்க. தாய்மார் நல்ல பெருங்கூட்டு மாட்டுக்கு பிறந்த நல்ல நெட்டுவெட்டான கன்றுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 21,000 ரூபாய்ங்க. 11 மாதங்கள் வயது, சுழி சுத்தம், காங்கேயம் மயிலை காளை கன்று, கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. 8 பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க. நம்ம ஊர்லேருந்து 100 கிலோமீட்டருக்கு மேலே நீங்கள் எந்த ஊர் எந்த மாவட்டமாக இருந்தாலும் ஜாயிண்ட் வாடகையின் மூலமாக அனுப்பி கொடுக்குறோங்க. ஜாயிண்ட் வாடகை அமையிறதுக்கு 2 to 4 நாள் ஆனாலும் அந்த பராமரிப்பு செலவுகளை நம்ம ஏற்றுக்கிறோம். பாதுகாப்பாக கொண்டு வந்து இறக்குற வரைக்கும் நம்ம பொறுப்பெடுத்துக்கிறோம். விற்பனை விலை 21,000 ரூபாய்ங்க. வயது 11 மாதங்கள் ஆகுதுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க ஈனக்கூடியது 4வது ஈத்துங்க. 9 மாதம் சினைங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. காலையில் 2 சாயங்காலம் 2 கறந்துக்கலாமுங்க. மயில காலைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. அதிகபட்சம் ஒரு 10 நாளில் கன்று போட்டுருவோங்க. காங்கைங்கன்று போடுங்க. 4 காம்பில் பால் வரும், பாலுக்கு நிற்கும். சுழி சுத்தமாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. மாடு நல்ல குவாலிட்டியான மாடுங்க. காங்கை மாடுகளோட எண்ணிக்கை படிப்படியாக ரொம்ப குறைஞ்சிட்டே வந்துருச்சுங்க. ஒரு நாளைக்கு விற்பனை பதிவில் 1-2 கூட காங்கை மாடுகளை கொண்டு வர முடியாத ஒரு சூழல் இருக்குதுங்க. நிறைய கேட்குறாங்க பால் மாடு வேணும், காங்கை மாடு வேணும்னு. ஆனால் நம்ம வந்து விற்பனைக்கு கொண்டு வர்றதுக்கு மாடுகளே வந்து ஒரு 4 நாள் 5 நாள் தொலைவுனா தான் ஒரு மாடு கிடைக்குதுங்க. அந்தளவுக்கு எண்ணிக்கை குறைஞ்சிருச்சுங்க. இந்த மாடு போன ஈத்தில் நம்ம கொடுத்த மாடு தானுங்க. லோக்கல்லே இருந்ததுங்க. தெளிவாக கறந்தாங்க, கால் அணைக்காமல் கறந்துருக்காங்க. 2.5 லிட்டர் கறந்துக்கலாமுங்க. ஈத்து நாலான் ஈத்து, சினை 9 மாதம், கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. மயில காலைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குது. 10 நாளில் கன்று போட்டுருங்க. நல்ல குவாலிட்டியான மாடு, காங்கை மாடு தேடுறீங்கன்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்தும் பார்க்கலாம், வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. அனைத்து மாவட்டங்களுக்குமே வண்டி வாகன வசதி உண்டுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க நாட்டு எருமை கிடாரி கன்றுங்க. நிறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தோடா எருமைகளுக்கு மட்டும்தான் இந்த வெள்ளை ஜாதி வருங்க. அதில் இந்த கன்றுக்கு வந்து பார்த்திங்கன்னா வால் வெள்ளையும் நெத்தி சுட்டி இருக்குதுங்க. நாட்டு எருமை கன்று நல்ல கன்றுங்க. மேய்ச்சல் இருக்குது, வாங்கி விடலாம். இல்லை ஒரு 10 கால்நடைகள் வச்சுருக்கிறீங்க, கலப்பின மாடோ இல்லை நாட்டு மாடோ எது வேணாலும் நீங்கள் வச்சுருக்கிறீங்க. மாடுகள் வந்து நிறைய கூலங்களை வந்து கழித்து வேஸ்ட் பண்ணுது. அதை குப்பையில் கொண்டு போய் போடுறதுக்கு பதிலாக வெயிலில் 2 நாள் 3 நாளைக்கு நல்லா உதறி விட்டு காய போட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரியான கன்றுகளுக்கு நம்ம எடுத்து போட்டோம்னா கன்றுகள் வந்து வேஸ்ட் பண்ணாமல் சாப்பிடுங்க. குடல் புழு நீக்கம் மட்டும் முறையாக பண்ணிட்டு வந்தோம்னா போதும், ஒரு நாளைக்கு ஒரு பணம் பண்ணிக்கலாமுங்க. தெளிவான எருமை கிடாரி கன்று, வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அதிகபட்சம் ஒரு 7 to 8 மாதம் இருக்குங்க. தோடா ப்ரீடுங்க. அதாவது தோடாங்கிறது தமிழகத்தினுடைய நாட்டு எருமைங்க. நீலகிரி மலைப்பகுதிகளில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வெள்ளை ஜாதி எருமைகள் தான் நிறைய மேய்ஞ்சிட்டு இருக்குங்க. மேய்ச்சல் இருக்குது, கன்றை வாங்கி வளர்க்கலாம்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 14,000 ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம், வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாமுங்க. 7 to 8 மாதம் வயது, தோடா எருமை கிடாரி கன்று, விலை 14,000 ரூபாய்ங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூணாவது ஈத்துங்க. நல்ல பெருங்கூட்டான செவலை மாடுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா நேற்று மாலை ஈனிய செவலை கன்று, காளை கன்றுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. அணைச்சும் பீச்சலாம், அணைக்காமையும் பீச்சலாம். கறவைக்கு டாப் கிளாஸான மாடுங்க. யாருக்கு வேணாலும் நம்பி கொடுக்கலாமுங்க. சுழி சுத்தமான மாடு, கன்று சுழி சுத்தமாக இருக்குதுங்க. ரெண்டு ஈத்தா நம்ம ரெண்டு இடத்துல கொடுத்துருந்தோம். வேணுங்கிற அளவுக்கு மனம் போல் கறந்துக்கிட்டாங்க. அதிகபட்சமாக ஒரு வேலைக்கு 3 to 3.5 litre பால் கறந்துருக்குதுங்க மாடு. ஈத்து மூணாம் ஈத்துங்க. கன்று காலை கன்று ஒரு நாள் ஆகுது. செவலை கன்று காலை கன்று. கறவைக்கு கால் அணைக்காமல் கறந்துக்கலாம். நல்லா தாலி வச்சு நல்லா கறக்கணும்னு நினைக்கிறவங்க பெருங்கூட்டு மாடாகவும் கால் அணைக்காத மாடாகவும் பாலும் நேரம் 3 லிட்டருக்கு குறைவில்லாத மாடாக வேணும்னா தாராளமாக தேர்வு பண்ணலாமுங்க. நல்லா தாலி வச்சிங்கன்னா வேலைக்கு 3.5 லிட்டர் வரைக்கும் கறந்துருக்குதுங்க. 3.5 லிட்டர் கறக்கணும்னா அடர் தீவனம் வந்து ஒரு நாளைக்கு காலையில் ஒரு 2.5 கிலோ, சாயங்காலம் 2.5 கிலோவுக்கு குறைவில்லாமல் வைக்கணுங்க. 2.5 கிலோ அப்படிங்கிறது வந்து அந்த 2.5 கிலோக்குள்ளேயே வந்து பருத்தி கொட்டை வைக்கலாமுங்க. புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, இல்லை வந்து தேங்காய் புண்ணாக்கு வந்து ஹைட்ரோ சல்ஃபர் போடாத தேங்காய் புண்ணாக்கு கொடுக்கலாமுங்க. பாலத்தவிடு கொடுக்கலாம், உம்மித்தவிடு கொடுக்கலாம், இலத்தவிடு கொடுக்கலாமுங்க. பொட்டுக்கடலை மாவு கொடுக்கலாம், மக்காசோள மாவு கொடுக்கலாம், எது வேணாலும் நம்ம கொடுக்கலாமுங்க. மொத்தமாக 2.5 கிலோவை கலந்து நம்ம கொடுக்கறது ஒரு வேலைக்கு ரொம்ப நல்லதுங்க. ஒரு 5 கிலோ அடர் தீவனம் கொடுக்குறோம்னா ஒரு நாளைக்கு ஒரு 5 to 6 litre பால் நம்ம கறந்துக்க முடியும். மாடு இளைக்காதுங்க, இதே ஊக்கத்தில் இருக்குங்க. ஒரு மாடு வாங்குறத விட அதனுடைய பராமரிப்பில் நம்ம செலுத்தக்கூடிய கவனம் தான் அதனுடைய கறவைத்திறனையும் மேம்படுத்துங்க. நமக்கான கறவையும் அதிலிருந்து கிடைக்குங்க. உங்களுக்கு நல்ல கறவைத்திறனில் மாடு எதிர்பார்க்குறீங்கன்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். கன்று மாட்டோட விற்பனை விலை 56,000 ரூபாய்ங்க. வந்து 2 நேரம் நீங்கள் கறந்து பார்த்து கூட கொண்டு போகலாமுங்க. அவ்வளோ ஒரு குணமாக இருக்குங்க மாடு. பூங்காம்பு நல்ல பெருந்தமர அமைப்பில் தெளிவான கறவைத்திறன் இருக்கக்கூடிய மாடுங்க.
இறுதி விற்பனை பதிவை நம்ம பார்க்கறதுங்க. 6 பல்லுங்க, முதல் ஈத்துங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா நேற்று மாலை தான் ஈனுச்சுங்க. பியூர் ப்ரீடு கிரு கன்று, காலக்கண்ணு ஈனி இருக்குதுங்க. கிடாரி கண்ணாக இருந்தால் ரொம்ப டாப் கிளாஸான கன்றுங்க. மாடு நல்ல குணமான மாடுங்க. ஒரே நேரம் தான் நேற்று வந்து ஒருத்தர் முன்னாடி நின்றுட்டு கறந்தோம். இன்றைக்கி ரெண்டாவது நேரம் கறக்கிறது. மாடு எந்த தொந்தரவும் இல்லாமல் நின்றுக்குச்சுங்க. 6 பல்லு, முதல் ஈத்துங்க. மாடு வந்து கிர் கிராஸ் மாடுங்க. கன்று வந்து பியூர் கிர் கன்று, காலை கன்றுங்க. கறவை வந்து இந்த ஈத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா தலைச்சனில் நல்லா பக்குவம் பண்ணும் பட்சத்தில் வேலைக்கு ஒரு 3 to 3.5 litre கறவை கொண்டு வர முடியுங்க. கால் அணைக்காமல் கறந்துக்கலாமுங்க. பால் தேவைக்காக மாடு தேடிட்டு இருக்கிறீங்க, இளம் மாடா, கால் அணைக்காத மாடா, சுழி சுத்தமாக, ஆண்கள் பெண்கள் பிடிச்சி ஆண்கள் பெண்கள் கறக்கிற மாதிரி வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். கன்று மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 43,000 ரூபாய்ங்க. இப்போ நம்மகிட்ட வந்தே 10 நாள் ஆச்சுங்க. தீவனம் தண்ணிக்கெலாம் எந்த குறையும் இல்லைங்க. மாடு நல்ல தீவனம் சாப்பிட்டுக்குது, பொறுமையான மாடுங்க. பல்லு 6 பல்லு, கன்று வந்து காலை கன்று, கிரு கன்று, காலை கன்று, பியூர் ப்ரீடு கன்றுங்க. விற்பனை விலை 43,000 ரூபாய்ங்க.